ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தொண்டமானாறு செல்வச்சந்நிதி முருகன் கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது செல்வச்சந்நிதி வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து வடமராட்சி மேற்கு முனையில் வந்து தொண்டமானாற்றங்கரையிலே வந்து அமைந்துள்ள ஒரு முருகன் கோயிலாகத்தான் காணப்படுகிறது. செல்லக்கதிர்காமம், காலோடை என்று பல பெயர்கள் வந்து அழைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தடுப்பு கம்பிகள், வேலிகள் இல்லாத நிம்மதியான வழிபாட்டுக்கு வந்து இந்த தொண்டமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தை வந்து சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் புனிதமாய் நீராட ஆற்றங்கரை, மேனியை ஆர்த்தளவும் உப்பு காற்று. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லும் மடம் எல்லாம் வந்து எந்த நேரமும் அதை பசிக்கு உணவும், பாதம் தொடும் புனித மணல், அது மட்டும் இல்லாமல் நிம்மதி வேண்டி வரும் அடியார் அமர்ந்திட வந்து நிழல் தரும் விருட்சங்கள், குழந்தைகள் வந்து ஓடி ஆட விளையாட ஒரு பெருவழி அப்படின்னு சொல்லி நிறைய இந்த ஆலயத்தில் இருக்குன்னு சொல்லலாம். எந்த நேரமும் சென்றாலும் வந்து திறந்திருக்கும் அற்புத சந்நிதி. உங்கள் வீதியிலும் வந்து வெளி வீதியிலும் வந்து தாம் மனதார விரும்பி வண்ணம் தமது நேர்த்தி கடன்களை வந்து நிறைவு செய்யவும் வந்து அடியார் கூட்டம் நிறையவே வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தர்களும் அருளாளர்களும் வந்து நடமாடும் புனித பூமி. அது மட்டும் இல்லாமல் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இல்லாத ஒரு தலமாகவும் இது காணப்படுகிறது. யாரும் யாருக்கும் கட்டளையிடுவதில்லை. இந்த சந்நிதிக்கு வந்து நிகர் செல்வ சந்நிதி ஆலயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் நாங்கள் பார்த்தது என்னன்னு சொன்னால் இந்த தொண்டமானாறு செல்வ சந்நிதியை பற்றி தான் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொளி உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.